விமானத்தில் பிறக்கும் குழந்தைக்கு எந்த நாட்டில் குடியுரிமை கிடைக்கும்? வியக்க வைக்கும் சர்வதேச விதிகள். விமான பயணத்தின் போது நடுவானில் குழந்தை பிறப்பது ஒரு அபூர்வமான நிகழ்வு. அப்படி பிறக்கும் குழந்தைக்கு எந்த நாட்டின் குடியுரிமை கிடைக்கும் மற்றும் அவர்களுக்கான சலுகைகள் குறித்த விதிகள் ஆச்சரியத்தை ஏற்படுத்துகின்றன. சில நாடுகள் தங்களது வான் எல்லைக்குள் விமானம் பறக்கும்போது குழந்தை பிறந்தால் அந்த குழந்தைக்கு தங்களது நாட்டின் குடியுரிமையை வழங்குகின்றன. உதாரணத்திற்கு அமெரிக்கா மற்றும் கனடா நாடுகளை எடுத்துக்கொள்ளலாம். ஒரு சர்வதேச விமானம் அமெரிக்க வான்பரப்பில் பறக்கும்போது குழந்தை பிறந்தால் பெற்றோர் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் அந்த குழந்தைக்கு அமெரிக்க குடியுரிமை கிடைக்க வாய்ப்புண்டு. ஆனால் பெரும்பாலான நாடுகள் இரத்த உறவு சட்டத்தை பின்பற்றுகின்றன. அதன்படி குழந்தை எங்கு பிறந்திருந்தாலும் அதன் பெற்றோர்கள் குடியுரிமையே அந்த குழந்தைக்கும் வழங்கப்படும். உதாரணத்துக்கு இந்திய பெற்றோர்களுக்கு நடுவானில் குழந்தை பிறந்தால் அந்த குழந்தை இந்திய குடிமகனாகவே கருதப்படும். சில நேரங்களில் விமானம் எந்த நாட்டில் பதிவு செய்யப்பட்டுள்ளதோ அந்த நாட்டின் சட்டப்படி குடியுரிமை தீர்மானிக்கப்படும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னில் உருவாக்கப்பட்ட ஒரு சர்வதேச ஒப்பந்தத்தின்படி கடலுக்கு மேலே சர்வதேச வான்பரப்பில் குழந்தை பிறந்தால் அந்த விமானம் எந்த நாட்டுக்கு சொந்தமானதோ அந்த நாட்டின் மண்ணில் பிறந்ததாக கருதப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பலரும் நினைப்பது போல நடுவானத்தில் பிறந்தால் அந்த விமான நிறுவனத்தில் ஆயுள் முழுவதும் இலவசமாக பயணம் செய்யலாம் என்பது ஒரு கட்டுக்கதை. ஆனால் தாய் ஏர்வேஸ், ஏர் ஏசியா போன்ற சில நிறுவனங்கள் இது போன்ற குழந்தைகளுக்கு அரிதான அத்தகைய சலுகைகளை வழங்கியுள்ளன. மேலும் குழந்தை பிறந்தவுடன் விமானத்தில் கேப்டன் அந்த தகவலை அருகில் உள்ள வான் கட்டுப்பாட்டு அறைக்கு தெரிவிப்பார். இந்த விமானம் அடுத்து எந்த நாட்டில் தரையிறங்குகிறதோ அந்த நாட்டு அதிகாரிகளிடம் பிறந்த குழந்தை குறித்து தகவல்கள் பகிரப்படும்.